ஸ்ரீ பகவத் அய்யா அவர்களின் பத்து கட்டளைகள், அத்தியாயம் நான்கு. எட்டாததை கொடுத்துவிட்டு எட்டியதை மட்டும் எடு. இந்த நான்காவது கட்டளை என்ன கூறுகிறது? மனம் என்றால் என்ன என்று கேட்டால் அனைவருமே நமக்கு தெரியும் என்று கூறிவிடுவர். ஆனால் மனம் என்று பொதுவாக கூறுவதை நமது சாஸ்திரங்கள் அந்தக்கரணம் என்று கூறுகின்றன. அந்தக்கரணம் என்பது நான்கு பகுதிகளாக அமைந்துள்ளது. மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என அது நான்கு பிரிவாக அமைந்துள்ளது. நான்கு பகுதிகளும் சேர்ந்த இந்த மொத்த அமைப்புக்கு அந்தக்கரணம் அல்லது முழு மனம் என்று பெயர். அதில் முதலாவதாக வரும் மனம் என்பதைத்தான் மனம் அல்லது உணர்மனம் என்று கூறுகிறோம். முடிந்து போன பிரச்சனைகளை எல்லாம் முடிந்ததாக முடித்து கொள்வதற்கு சிந்தனை மற்றும் சிந்தித்தல் என்றால் என்ன என்பதை புரிந்து கொண்டால் மட்டும் போதும். ஆனால் சில பிரச்சனைகள் தொடர்கதையாக அமைந்திருக்கும். அந்த பிரச்சனைகளை எதிர்கொள்ள சிந்தனை மற்றும் சிந்தித்தல் என்ற அணுகுமுறை ஓரளவுக்குத்தான் பயனளிக்கும். உணர்மனம் என்றால் என்ன, முழு மனம் என்றால் என்ன என்ற அம்சங்களை நாம் புரிந்து கொள்வோமேயானால் நமக்கு ஏற்படும் பிரச்சனைகள் எத்தகைய தொடர் பிரச்சனைகளாக இருந்தாலும் கூட அவற்றை நாம் வெற்றிகரமாக எதிர்கொள்ள முடியும். முழு மனம் என்பது நூறு சதவீத சக்தி உடையது. ஆனால் உணர்மனம் என்பது வெறும் இருபத்தி ஐந்து சதவீத சக்தியை மட்டுமே உடையது. நாம் சந்திக்கும் பிரச்சனையை உணர்மனம் எதிர்கொள்ளும் பொழுது அதனால் சரிவர எதிர்கொள்ள முடியாது. ஆனால் முழு மனமே அதனை எதிர்கொள்ளும் பொழுது அதனை நல்ல முறையில் எதிர்கொள்ள முடியும். அது ஒரு பெரிய பங்களா. அந்த பங்களாவின் வாயிலில் வாயிற்காப்போன் ஒருவன் காவல் காத்து வருகிறான். வீட்டு உரிமையாளர் வீட்டினுள் இருக்கிறார். ஒரு நாள் முரட்டுத்தனமான தோற்றம் கொண்ட ஒருவன் இடுப்பில் பெரிய பட்டாக்கத்தியுடன் அந்த வாயிற்காப்போனை அணுகி முதலாளியை பார்க்க வேண்டும் என்று கேட்கிறான். அவனுடைய தோற்றமும் நடவடிக்கையும் வாயிற்காப்போனுக்கு சந்தேகத்தையும் பயத்தையுமே வரவழைக்கிறது. பதில் சொல்ல முடியாத காவலாளி முதலாளியை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு ஆலோசனை கேட்கிறான். அவரும் அவனை உள்ளே அனுப்ப சொல்கிறார். காவலாளியும் அவனை கலக்கத்துடனேயே உள்ளே அனுப்புகிறான். பட்டாக்கத்தியுடன் வந்த அவனும் பங்களாவினுள் நுழைகிறான். வீட்டு உரிமையாளர் முன்கூடத்தினுள் அமர்ந்திருக்கிறார். உள்ளே நுழைந்த அவன் முதலாளியை பார்த்து வணக்கம் செலுத்துகிறான். பிறகு தன் இடுப்பில் கட்டியிருந்த பட்டாக்கத்தியை கழட்டி மேஜையில் வைத்துவிட்டு மீண்டும் வணங்கியவாறே விடை பெற்று சென்று விடுகிறான். அனைத்தும் சிக்கல் எதுவும் இல்லாமல் முடிந்து விடுகிறது. வாயிற்காப்போன் நிம்மதி பெருமூச்சு விடுகிறான். இதில் வாயிற்காப்போனாக வருபவன் தான் உணர்மனம். முதலாளியாக இருப்பதுதான் முழு மனம். உணர்மனதால் எதனையும் திடமாக எதிர்கொள்ள முடியாது. அது எதனையும் குழப்பத்துடன் மட்டுமே எதிர்கொள்ளும் அம்சத்தை உடையது. இப்படி செய்யலாமா அப்படி செய்யலாமா என்ற தடுமாற்றத்துடனேயே அது செயல்படும். ஆனால் முழு மனம் செயல்படும் போது தடுமாற்றம் எதுவும் அங்கே இருக்காது. நமது மொத்த மனமும் செயலோடு செயலாக இணைந்து புரிந்து கொள்ளும். அதனால் நாம் செய்யும் செயல்கள் அனைத்திலும் வெற்றி பெறும் வாய்ப்பே அதிகமாக அமைந்துள்ளது. ஓர் உதாரணம், புதர்களும் குண்டும் குழியும் உள்ள ஒரு பகுதியில் நடந்து செல்ல வேண்டி உள்ளது. வெளிச்சம் எதுவும் இல்லாத இரவு. தட்டு தடுமாறியவாறே நடந்து செல்கிறோம். எங்கேயாவது மோதிக்கொள்வோமா, எங்கேயாவது இடறி விழுந்து விடுவோமா என்றவாறே நமது மனமும் தடுமாறிக் கொண்டிருக்கிறது. உதவிக்காக இறைவனை வேண்டுகிறோம். இவையெல்லாம் உணர்மனதின் செயல்பாடுகளாகும். எங்கேயோ ஓரிடத்தில் தடுமாறி விழுந்து விடுகிறோம். அப்போது நாம் எழுந்து கொள்ள வேண்டும். இப்படி எழும்பலாமா அப்படி எழும்பலாமா என்ற தடுமாற்றம் எவையுமே அப்போது நம்மிடம் ஏற்படாது. விழுந்த மாத்திரத்தில் நம்மை அறியாது நாமே எழுந்து கொள்வோம். இறைவனை கூட உதவிக்கு கூப்பிட மாட்டோம். எழுந்த பிறகுதான் எழும்பியதே நமக்கு தெரியும். இவ்வாறு நாம் எழுந்து கொள்ள உதவியது தான் முழு மனமாகும். முழு மனம் செயல்படும் பொழுது அங்கு நமக்கு தடுமாற்றம் எதுவும் இருக்காது. செயல் மட்டுமே இருக்கும். இந்த முழு மனம் என்பது சக்தி மிகுந்தது. இந்த முழு மனமானது பிரபஞ்ச மனதுடனும் தொடர்பு கொண்டுள்ளது. ஆகவே இந்த முழு மனம் என்பது நமக்குள்ளே இருக்கும் ஒரு தெய்வீக ஆற்றலாகும். ஆற்றல் மிகுந்ததாக உள்ள இந்த முழு மனம் என்பது நமக்குள்ளேதான் இருக்கிறது. ஆனாலும் அது நம்முடைய நேரடி கட்டுப்பாட்டின் கீழ் வராது. உணர்மனம் என்று கூறப்படும் மனம் மட்டுமே நமது கட்டுப்பாட்டில் உள்ளது. இந்த உணர்மனம் மட்டுமே நாமாக இருக்கிறோம். நாமாக செயல்படும் அனைத்து செயல்களிலும் இந்த உணர்மனமே செயல்படுகிறது. முழு மனம் என்பது தேவையான சந்தர்ப்பங்களில் நம்மை அறியாமலேயே செயல்படுகிறது. உணர்மனம் மற்றும் முழு மனம் ஆகிய இரண்டுமே நம்முடைய சொந்த மனதாக இருந்தாலும் கூட உணர்மனம் மட்டுமே நமது கைவசம் உள்ளது. ஒரு நீண்ட படிக்கட்டில் நாம் இறங்க வேண்டியுள்ளது. நேரான அந்த படிக்கட்டில் முப்பது படிக்கட்டுகள் உள்ளன. நமது இரண்டு கைகளிலும் சுமைகள் உள்ளன. அதனால் கைப்பிடி சுவரை கூட நம்மால் பிடித்து கொள்ள முடியவில்லை. ஐந்து படிக்கட்டுகளை கடந்த ஆறாவது படிக்கட்டில் காலை எடுத்து வைக்கிறோம். நமது கண்களுக்கு நாம் இறங்கி வந்து ஐந்து படிக்கட்டுகளும் தெரிகிறது. நாம் அடைய வேண்டிய முப்பதாவது படிக்கட்டும் தெரிகிறது. நாம் அடைய வேண்டிய இடமும் அந்த முப்பதாவது படிக்கட்டே. இப்போது நமது கவனம் எங்கே இருக்க வேண்டும்? நாம் இறங்கிக் கொண்டிருக்கும் ஆறாவது படிக்கட்டில் கவனம் இருந்தால் மட்டுமே நம்மால் தடுமாற்றம் இல்லாமல் இறங்க முடியும். முப்பதாவது படிக்கட்டு நமது கண்களுக்கு தெரிந்தால் கூட அவற்றை நமது கவனத்தில் இருந்து சற்று தள்ளி வைப்பதுதான் நமது சரியான செயலாகும். இப்படி நாம் எதிர்கொள்ளும் ஒவ்வொரு பிரச்சனைகளிலும் எட்டக்கூடிய பகுதி மற்றும் எட்டாத பகுதி என இரண்டு பகுதிகள் உள்ளன. அவர் ஓர் அறுவை சிகிச்சை மருத்துவர். ஒரு சிக்கலான அறுவை சிகிச்சையில் ஈடுபடுகிறார்.
அந்த நோயாளியின் உயிரை காப்பாற்றுவது ஒரு பெரிய சவாலாக உள்ளது. அந்த நோயாளி வேறு எவரும் அல்ல, அந்த மருத்துவரின் சொந்த மகனாவார். உயிரை காப்பாற்றுவதில் அதிகப்படியான பிணைப்பு இருக்கும் தோறும் அவருடைய அறுவை சிகிச்சையின் தரம் குறைவானதாகவே இருக்கும். அந்த நோயாளி வேறு எவராகவோ இருக்கும் பட்சத்தில் உயிரை காப்பாற்றுவதிலுள்ள பிணைப்பு சற்று குறைவானதாகவே இருக்கும். அந்த நிலையில் அவரது அறுவை சிகிச்சையின் தரம் சிறந்ததாகவே இருக்கும். ஒரு செயல் முக்கியமானதாக இருந்தாலும் கூட அந்த செயலின் பலனை, விளைவை சற்று தள்ளி வைத்துத்தான் நாம் செய்ய வேண்டிய செயலை முழு திறமையுடன் செய்ய முடியும். நாம் இறங்கி வந்த படிக்கட்டுகளில் நமக்கு எட்டிய பகுதி எது, எட்டாத பகுதி எது? அறுவை சிகிச்சை உதாரணத்தில் எட்டக்கூடிய பகுதி எது, எட்டாத பகுதி எது? இறங்கிக் கொண்டிருக்கும் ஆறாவது படிதான் எட்டக்கூடிய பகுதி. அடைய வேண்டிய முப்பதாவது படிதான் எட்டாத பகுதி. எட்டாத பகுதியை சிறிதளவு தள்ளி வைத்தால் மட்டுமே எட்டக்கூடிய பகுதியில் முழுமையாக செயல்பட முடியும். அந்த எட்டாவது பகுதியை எவ்வாறு தள்ளி வைப்பது? அந்த எட்டாத பகுதியை முழு மனதிடம் ஒப்படைத்து விடும்போது அதனை நாம் நம்மிடம் இருந்து சற்றே விலக்கி வைத்து விடுகிறோம். அப்படி நாம் தள்ளி வைப்பதன் மூலமாக நாம் செய்ய வேண்டிய செயல்கள் அனைத்தையும் முழு ஈடுபாட்டுடன் செய்ய முடியும். இதுதான் நாம் செய்யும் செயல்களின் வெற்றிக்கான ஒரே வழி. இதைத்தான் ஸ்ரீமத் பகவத்கீதையும் நீ செய்யும் செயல்களுக்குரிய பலன்களின் மீது பற்று வைக்காமல் செய்ய வேண்டிய செயல்களை மட்டுமே கடமையாக செய் என்று கூறுகிறது. ஆகவே எட்டாததை முழு மனதிடம் ஒப்படைத்துவிட்டு நமக்கு எட்டிய பணிகளை மட்டும் நமது கைகளில் எடுத்துக்கொள்வோமாக. இதுவே நமது வெற்றிக்கான வழி.